நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு நம்ம பெருசாக பேசிகிட்டு இருக்கிற விஷயம் வந்து கள்ளத்தனம் செய்த கருணாநிதி என்ற ஒரு இது போயிட்டு இருக்குது. ஆனால் இதுக்கு முன்னாடி நடந்த அட்டூழியங்கள், குறிப்பாக சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே நீர்த்து போயிடுச்சு. இப்போது அந்த நிகழ்வுக்கு அப்புறம் இதே காலகட்டத்தில் மருத்துவர் அன்புமணி வந்து எல்லாருக்கும் எடுத்து உரைச்ச விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மருத்துவத்துறையில் 50% சேவை செய்த மருத்துவர்களுக்கு கிடைக்க வேண்டிய இடஒதுக்கீட்டை பறித்திருக்கிறது திமுக அரசு. இது எந்த அடிப்படையில் யாரை பாதிக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இது நம்மளை நேரடியாக பாதிக்க போகிற விஷயம். நான் என்ன டாக்டராக படிச்சிருக்கிறேன், நான் என்ன மேலே படிக்க போகிறேன்னா, எனக்கு அந்த இடஒதுக்கீடு வந்து என்ன பண்ண போகுது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் இன்றைக்கி நீங்கள் ஒரு அரசு மருத்துவமனையிலையோ அரசு மருத்துவக் கல்லூரிக்கோ நீங்கள் போய் ஒரு மருத்துவ சேவையை பெற்று வருகிறீர்கள் அப்படின்னு கேட்டால், அங்கே உங்களுக்காக பணியாற்றுகிறவர்கள் எல்லாரும் உங்களுக்கான சேவையை கொடுக்கிறார்கள் குறைந்த ஊதியத்தில். இதே மருத்துவ சேவையை அவங்க தனியாக ஒரு கிளினிக் வச்சோ ஒரு தனிப்பட்ட தனியார் மருத்துவமனையிலையோ கொடுத்தாங்க அப்படின்னா அதனோட மதிப்பு இவங்க வாங்குகிற சம்பளத்தை விடவும் பல மடங்கு அதிகம். இது உங்களுக்கு தெரியும், நீங்கள் நேரடியாகவே பாதிக்கப்பட்டிருப்பீங்க ஒரு சில விஷயங்களில். அதையெல்லாம் மீறி உங்களுக்கு இந்த சேவையை அரசு மருத்துவமனையிலையும் அரசு மருத்துவக் கல்லூரியிலையும் உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா, அந்த கொடுக்குற மருத்துவர்களோட சேவையை நம்ம கணக்கில் கொண்டு அவர்களுக்கான மேற்படிப்பு வாய்ப்பினை 50% உறுதி செய்கிறது தான் இந்த 50% இது. இப்போ இதனால் ஏற்பட போகிற விளைவுகள் என்னென்ன நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கி உங்களுக்கு சேவை செய்கிற மருத்துவர்கள் நாளைக்கு மேற்படிப்பு வாய்ப்புக்காக நான் இப்போ ஒரு நீட்டு இருக்கணும்னு நம்ம நான் நீட்டை மட்டும் போய் படித்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சேவையை விட்டுட்டு தனியாக போய் அவர் ஒரு வருஷம் 2 வருஷம் உட்காந்து படித்து அதை வந்து மேற்படிப்பை செய்ய முடியும். இப்போது ஒரு தகுதி வாய்ந்த ஒரு சிறந்த மருத்துவர் சேவை செய்வதற்கு பதிலாக தன்னை தயார்படுத்துவதற்காக அவருடைய நேரத்தை செலவு பண்ணார்னா அந்த மேற்படிப்பை அவரால் செய்ய முடியும். அப்போது பாதிக்கப்பட போகிறது யார்?
நம்மள மாதிரியான பொதுமக்கள். மருத்துவ சேவையை நேரடியாக அரசு மருத்துவமனையில் நம்ம போய் பெறணும் அப்படின்னா அங்கே தகுதி வாய்ந்த மருத்துவர்கள் இருக்கணும். அந்த தகுதி வாய்ந்த மருத்துவர்கள் எல்லாரும் இதே மாதிரி மேற்படிப்புக்காக அவங்க போய் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, மேற்படிப்புக்காக தயார்படுத்துறதுக்காக அவங்களோட நேரத்தை செலவு பண்ண போனாங்கன்னா அப்படின்னாங்க பாதிக்கப்பட போகிறது நம்மள மாதிரியான பொதுமக்கள். இது இந்த 20%, இந்த 50% இடஒதுக்கீட்டை இந்த அரசு நீக்கியது முற்றிலும் தவறு. இதை கண்டிக்கத்தக்கது. இதனை உடனே திரும்ப பெற வேண்டும். அவர்களுக்கான வாய்ப்பினை கொடுத்து, இப்போ இதே சேவை மனப்பான்மை உள்ள அரசு மருத்துவர்கள் நாளைக்கு மேற்படிப்பு படித்தாலும் அவர்கள் திரும்பவும் இதே பொதுமக்களுக்காக அந்த மேற்படிப்பு படித்ததற்கான பலனை நம்ம மாதிரியான பொதுமக்கள் தான் நம்ம பலன் பெற போகிறோம். அப்படிங்கிறதுனால இந்த விஷயத்தை இந்த அரசு நிச்சயமாக மருத்துவர் அன்புமணி அவர்களின் அறிக்கைப்படி, வேண்டுகோளின்படி இந்த விஷயத்தை நிச்சயமாக திரும்பி எடுத்துகிட்டு வந்து அந்த 50% உறுதிப்படுத்தி அரசு மருத்துவ சேவையை, மருத்துவ சேவையின் தரத்தை நிலைநாட்டும்படி இந்த காணொலி மூலமாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.